அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுகிறேங்க. நமது குபேர கலச அறக்கட்டளையின் நேரடி வகுப்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஜோலி பிரசன்ன வகுப்பு ஆரம்பிக்க போகுதுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா பதிமூணாம் தேதி ஒன்பதாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை நடைபெறுதுங்க. இந்த ஜோலி பிரசன்ன வகுப்பு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ஜோலியை வைத்து எப்படி பலன் சொல்லணும், அதே மாதிரி நூற்றி எட்டு ஜோலியை வைத்து எப்படி பலன் சொல்லணும், வரக்கூடிய நபர்கள் என்ன கேள்விக்காக வருவாங்க, அதுக்கு நம்ம எப்படி பதில் சொல்லணும் அப்படிங்கிறதும் சரி, அதோட அது அந்த பிரச்சனைக்கான தீர்வுகள் சொல்லக்கூடிய தன்மைகள், காணாமல் போனதை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு அமைப்புகள், இது மாதிரி ஜோலி பிரசன்னத்தில் அத்தனை விஷயங்களும் இதுக்குள்ளேயே அடக்கமாக இருக்குங்க. காலையிலிருந்து மாலை வரை இந்த வகுப்பு நடைபெறுதுங்க. இதில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் கட்டாயம் முன்பதிவு அவசியம். ஆமாம், அதாவது மதியம் மற்றும் மாலை நேரம் இரு நேரமும் தேநீர் வழங்கப்படும், உணவும் வழங்கப்படுங்க. அதனோடு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வகுப்புல கலந்து கொள்ள நபர்கள் ஜோலி வைத்து நீங்கள் தாராளமாக வரக்கூடிய நபர்கள் கேட்கும் அத்துணை கேள்விகளுக்கும் நீங்கள் பதில் சொல்லி பரிகாரங்கள் ரீதியான தீர்வையும் சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயந்தாங்க. அது மட்டும் அல்லாமல் இவங்க கேட்கக்கூடிய கேள்வியே உண்மையா பொய்யா அப்படிங்கிறதையும் நம்மளால அடையாளம் காண முடியும். முப்பத்து முக்கோடி தேவர்கள் வாசம் செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த ஜோலிங்க. இந்த ஜோலியை வைத்து நாம் பசும் பாலில் அதை ஊற வைத்து உயிருள்ள ஜோலியாக எடுத்து அதனோடு நாம் ஜோலி பிரசன்னம் பார்க்கும்போது நிச்சயமாக எல்லா கேள்விகளுக்கும் தீர்வளிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான். ஸோ இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கட்டாயம் முன்பதிவு அவசியம் அப்படிங்கிறது தான். உங்களுக்கு லொக்கேஷன் அலங்க அனுப்பப்படும். நீங்கள் கலந்துக்கிறது எந்த வெளி ஊரில் இருந்தாலும் நீங்கள் வர வேண்டிய இடம் மற்றும் உங்களுக்கான அமைப்புகள் எல்லாமே நம்ம வகுப்பில் சரி பண்ணக்கூடிய அமைப்பாக இருக்கும் அப்படிங்கிறதாங்க. மிக்க நன்றி.